ராமேஸ்வரம் கோவில் கிணத்துல தவறி விழுந்த ஒரு பொண்ணோட கதை தான் இது. ராமேஸ்வரத்தில் ஏகப்பட்ட தீர்த்த கிணறு இருக்கு. அந்த தீர்த்த கிணறு எல்லாமே மக்கள் குளிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் அபிராமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த கோயிலுக்கு போறா. அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற தீர்த்த கிணத்துல குளிக்க போறா. அவ தீர்த்த கிணத்துல குளிக்க போகும்போது அங்கே யாருமே இல்லாதனால அவளே தண்ணியை மொள்ள ட்ரை பண்றா. அப்படி மொள்ளும் பொழுது கால் தவறி அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துடுறா. அந்த பொண்ணு ரொம்ப நேரமாக கத்திட்டு இருக்கா. பல பேர் அந்த பொண்ணை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஆனால் காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறமா 3 பேர் சேர்ந்து அந்த கிணத்துக்குள்ள இறங்கி அந்த பொண்ணை எப்படியோ காப்பாற்றி வெளியில கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 4வது நாளில் அந்த கிணத்துக்குள்ள சிவப்பு கலர் சேலையும் ஒரு தாலியும் ஒரு கருப்பு முடியும் கிடைக்குது. அதை எடுத்துட்டு போய் வெளியில தூக்கி போட்டுறாங்க. இது ஏதோ கெட்ட சகனமா இருக்குமோ. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தீர்த்த கிணத்துக்கிட்ட ஒரு பொண்ணை பார்த்ததாவும் அவன் மஞ்சள் கலர் சேலை கட்டிக்கிட்டு மிகப்பெரிய தாலி போட்டுக்கிட்டு முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு அந்த கிணத்து பக்கத்தை நின்னதா பல பேர் ஒரே மாதிரியே சொல்லியிருக்காங்க. சில வயசானவங்களுக்கு அந்த பொண்ணு தான் அந்த கிணத்துல இருந்து தண்ணி மூடி தரான்னு சொல்றாங்க. சிலரோட கருத்துப்படி சிவன் தான் அந்த கிணத்துக்குள்ள அவளை கூப்பிட்டதாகவும் அதுக்கப்புறமா அவ சிவன் கூட சேர்ந்ததாகவும் அந்த பொண்ணு தான் அந்த தீர்த்த கிணறை பாதுகாக்கிறதாகவும் அங்கே யாராவது கெட்ட எண்ணத்தோடையோ இல்லை கெட்ட செய்தியோடயோ வந்தாங்கன்னா அவங்கள அந்த பொண்ணு அந்த கிணத்து பக்கத்தை நெருங்க விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க.